மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்தின் சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், இந்த நாளுக்கான பலன்களையும் முழுசா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நல்லதுன்னா அதை கொஞ்சம் சிறப்பா பயன்படுத்திக்கலாம். ஏதாவது கொஞ்சம் பாதகம் வர மாதிரி இருந்தாக்க அதுல இருந்து நம்ம தற்காத்துக்கலாம். அந்த வகையில இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே வார்த்தையில சொன்னாக்க பாராட்டுகள் குவியக்கூடிய நாள். இதோட இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் வழி சொல்லட்டுமா? பெரும்பாலும் நம்ம வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னாவே நகைப்பணம் சேரணும்னு சொல்லுவோம். தங்கம் சேரணுமா? வெள்ளிக்கிழமை நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்யுங்க. பொருளாதார ரீதியா நீங்க நல்லா இருப்பீங்க. தங்கத்தோட விலை வந்து நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே இருக்கும். ஏழை எளிய நடுத்தர மக்களால தங்கம் வாங்க முடியாத நிலையில இருக்கும் இல்லையா? ஒரு சிலருக்கு தங்கம் வாங்கலனாலையும் பரவாயில்ல சாமி, அதை வந்து பாதுகாப்பா வச்சிருக்கணும், இந்த நிலை வந்துருச்சு. இப்படி தங்கம்ங்கிறது நமக்கு கவலை தரக்கூடிய வகத்திலேயே வந்துருச்சு. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடை செய்தீங்க அப்படின்னா தங்கம் வாங்கவும் முடியும், தங்கத்தை பத்திரப்படுத்தவும் முடியும், நிலைநிறுத்த முடியும். ஆனா பெரும்பாலும் நம்ம தங்கம் வாங்கிட்டாவே அது அழகுறத நிறைய பேருக்கு இருக்கும். மன வருத்தம் பெருசா அதுவாதான் இருக்கும். என்னடா இது, எப்படா அந்த நகை நட்டை மீட்க போறோம், ஏதாவது நல்லது கெட்டது கூட போடுறது கூட வழி இல்லையே, இருக்குன்னு சொல்றதா இல்லைன்னு சொல்றதா அப்படிங்கறது போல. சோ வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள் இல்லையா? இன்றைய நாள்ல காலையில எழுந்த உடனே வீட்டை சுத்தம் செஞ்சுட்டு சுத்த பத்தமா குளிச்சுட்டு உங்க வீட்டு பூஜை அறையில மகாலட்சுமி தாயாருக்கு விளக்கேத்தணும். மகாலட்சுமி தாயாருடைய படம் இருந்தா ஓகே, இல்லைனாலையும் பரவாயில்ல, நீங்க ஏற்றக்கூடிய தீபத்துல கண்டிப்பா அந்த தாயார் குடியிருப்பாங்க. மகாலட்சுமி தாயாரை மனசார பிரார்த்தனை பண்ணி தாமரை மலர் அல்லது செந்தாமரை மலர்களால அர்ச்சனை பண்ணணும். காலை அல்லது மாலை வேளையில மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப பிடித்தமான சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், பாயாசம் இதுல ஏதாவது ஒன்னாவது நெய்வேத்தியமாக வச்சு படைச்சு விளக்கேற்றி மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாருடைய பூஜையினப்போ நீங்க மனசு வந்து அமைதியா வச்சுக்கணும். குறிப்பா இந்த வழிபாடு நீங்க செய்யறப்போ நம்பிக்கையோட பண்ணணும். ஆனா அந்த பூஜை பண்ணா மட்டும் என்ன, மகாலட்சுமி தாயார் என்ன கொட்டியோ கொடுத்துட்டு போறாங்க, இப்படி கொஞ்சம் அவ நம்பிக்கையோட வழிபாடு பண்றது, இல்ல ஏனோ தானோன்னு பண்றது, இதெல்லாம் அப்படி ஒரு நினைப்பு இருந்துச்சுனாக்கா இது செய்யாம கூட விட்டுருங்க, தப்பு கிடையாது. ஆனா நம்பி செஞ்சு பாருங்க, கண்டிப்பா செல்வ வளம் பெருகும். வெள்ளிக்கிழமையில யாரெல்லாம் முழு நம்பிக்கையோட அந்த லக்ஷ்மி வழிபாடு செய்றீங்களோ உங்க வீட்டுல செல்வத்தையும் செழிப்பையும் பெருக்க செய்வாங்க. தங்கம் சேர குரு மற்றும் சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களுடைய அருள் வேணும் இல்லையா? இதனாலதான் வெள்ளிக்கிழமையில வழிபாட்டோட சேர்த்து சுக்கிர பகவானையும் குரு பகவானையும் சேர்த்து வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு உரிய கிரகம் சுக்கிரன். இதனால வெள்ளிக்கிழமையில நீங்க விளக்கேற்றீங்க இல்லையா, அந்த விளக்குல சுக்கிர ஓரையில அந்த திரி இருக்கு இல்லையா, அதுல வந்து வெட்டி வேற சேர்த்து திரிச்சு திரியா நெய் விளக்கேற்றி வழிபாடு பண்ணணும். தொடர்ந்து மூன்று வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில இந்த விளக்கேற்றி வழிபாடு செய்தீங்கன்னா தங்கம் சேரும், செல்வ வளம் அதிகரிக்கும். இதோட மஞ்சள், குங்குமம், பூக்கள் போன்ற மங்கள பொருட்களை பயன்படுத்தி வழிபாடு செய்யறது இன்னும் அதீத நற்பலன்களை கொடுக்கும். மகாலட்சுமியினுடைய அருளை பெற வழிபாட்டின் போது கிராம்பு பயன்படுத்தலாம். செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி செல்வ செழிப்பிற்காக தொடர்ந்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்தால் வீட்டிலையும் செல்வ வளம் பெருகுங்கிறது உண்மை. சோ இந்த நாள்ல மகாலட்சுமி தாயோட வழிபாடு செய்வோம், நம்முடைய செல்வ வளத்தை மேம்படுத்திப்போம். சோ உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல ஓ மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி மூன்று முறை எழுதுங்க. முடிஞ்சா இன்றைய தினம் உங்க கைகளால உட்கார்ந்து பூஜை அறையில மகாலட்சுமி தாயோட வழிபாடு முடிச்சுட்டு ஓ மகாலட்சுமி தாயை போற்றி போற்றி இருபத்தி ஒரு முறை எழுதி அதை மடிச்சு உங்க பாக்கெட்லயோ உங்க பர்ஸ்லயோ இல்லை உங்க வீட்டு பூஜை அறையில தெய்வத்துடைய படத்துக்கு கீழேயோ வச்சிருங்க. தொடர்ந்து இதை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்க, கண்டிப்பா நல்லதொரு மாற்றத்தை நீங்க உணர முடியும். உங்களால முடிஞ்சா இன்னைக்கு மகாலட்சுமி தாயுடைய பூஜையை முடிச்சுட்டு ஒரு ரெண்டு பேருக்கோ இல்ல ஒருத்தருக்கோ இல்ல முடிஞ்சா ஒரு அஞ்சு பேருக்கோ ஒற்றை படையில உணவு வாங்கி கொடுங்க. அன்னதானம் செய்யறது ரொம்ப நல்லது. அன்னதானம் பண்ணோம் அப்படின்னாக்க உண்மையாவே வறுமையில இருக்காங்க, அவங்களால ஒரு ரூபாய் கொடுத்து ஒரு சாப்பாடு வாங்கி சாப்பிட முடியாதுன்னு சொல்லக்கூடிய நிலைமையில இருக்கவங்களுக்கு உதவி பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு புண்ணியத்தை சேர்க்கும். புரியுதுங்களா? சரி, இந்த நாளுக்கான பலன்களை பார்ப்போமா? இந்த நாள்ல முதல்ல சொல்லிடுறேன், மகாலட்சுமி தாயுடைய அனுகிரகத்தினால பணவரவு அதிகரிக்கும். அரசு சம்பந்தப்பட்ட டெண்டர்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வெற்றிகள் நிச்சயம். நடைபாதை வியாபாரிகளாவே இருந்தாலும் நல்ல லாபம் கிடைக்கும். பிரபலங்கள் வீட்டு விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு நெருக்கமாவீங்க. விஐபிகள் எல்லாமே உங்களுக்கு நெருக்கமாவாங்க. புதியவர்களுடைய நட்பு பலிக்கும். பிள்ளைகளுக்காக கூடுதல் நேரம் ஒதுக்குவது நல்லது. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வர வேண்டிய மீதி தொகை வந்து சேரும். பயணங்களின் போது கவனமா இருங்க. வெளிநாட்டுல வசிக்கிறவங்க உங்களுடைய தொழிலுக்கு உதவி செய்வாங்க. வீட்டை பத்தி கவனத்தில் கொள்றது ரொம்ப நல்லது. இதுல பிரபலமானுடைய உதவிங்கிறதுனால தொழில சில மாற்றங்களை செய்வீங்க. ஆன்லைன் மற்றும் பங்கு சந்தையில ஈடுபட்டிருக்கவங்களுக்கு நிலவரத்தை அறிந்து நிதானத்தோட செயல்படணும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அன்பு பலமாகுது. பெண்களுக்கு கை கால் வலி குறையுதுங்க. உடல்நலம் சிறப்பா இருக்கு. பணம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வரும். உடலும் உற்சாகத்தோட காணப்படும். இதோட கமிஷன் துறையில இருக்கவங்களுக்கு நல்ல தொகை கிடைக்கும். ஆதாரம் இல்லாம மேடைகள்ல அரசியல் துறையில இருக்கிறவங்க ஆவேசம் பேசாதீங்க. நண்பர்களுடைய பக்கபலம் உண்டு. ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். பழைய நண்பர்களை சந்திப்பீங்க. உங்களுடைய தொழிலை வந்து புதிய இடத்திற்கு மாத்துவீங்க. பணவரவுக்கு குறைவே இல்லை. வியாபாரத்துல வியாபாரிகள் சில தந்திரங்களை கத்துப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு முன்பணம் கிடைக்கும். சம்பளம் கூடும். மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கவங்களுக்கு புதிய புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். ஏஜென்சி எடுப்பீங்க. அலைபேசி மூலம் உங்களுக்கு நல்ல தகவல் வரும். ஆனா அந்த அலைபேசியை பேசிக்கிட்டே வண்டி வாகனத்தை இயக்கக்கூடாது. அலுவலக வேலைகளை விரைவாக செய்து முடிப்பீங்க. இதுதான் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. அதே போல வங்கி பணியாளருக்கு நிம்மதி அடைவீங்க. இளைஞர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வண்டி வாகனம் ஓட்டுறப்போ முக்கியமான ஆவணங்களை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. மளிகை வியாபாரம் செய்றவங்களுக்கு அதிகமான லாபம் கிடைக்குங்க. கூட பிறந்தவங்க உங்களுக்கு இன்னைக்கு உதவிகரம் நீட்டுவாங்க. உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ சுபகாரியம் சம்பந்தப்பட்டு வெளியூருக்கு போயிட்டு ஆடை அணிமணிகளை வாங்குவீங்க. உடற்பயிற்சி செய்யறது இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. கூடவே மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கவங்கள அவங்களுடைய இலக்குகளை எட்டி பிடிச்சிருவீங்க. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கதவை தட்டும். கமிஷன் இரும்பு தொழில் இருக்கவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அரசியல்வாதிகள் எக்காரணத்தை கொண்டும் ஆவேசப்பட்டு பேசிடாதீங்க. பேச்சில் நிதானம் தேவை, பொறுமை அவசியம். பெண்களுக்கு ஆடம்பர செலவுகளை தவிர்த்துட்டு அத்தியாவசிய பொருட்களை வாங்குவீங்க. அரசியல்வாதிகளுக்கு புகழ் கௌரவம் உயருது. பல வருடங்களாக பிள்ளை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த ஒரு நல்ல தொகை கிடைக்கும். வெளி வட்டாரத்துல மதிக்கப்படுவீங்க. பொருளாதாரத்துல உயர்வு இருக்கு. பிள்ளைகளுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவீங்க. அவங்க போக்கிலே போயிட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை பார்த்து பண்ணிட்டு அவங்கள உங்க வழிக்கு இழுத்துருவீங்க. தம்பதியில பொறுத்த வரைக்கும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் இது போன்ற நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பங்குதாரர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த மோதல்கள் நீங்க குலதெய்வ பிரார்த்தனை செய்து முடிப்பீங்க. வேலை தேடுறவங்களுக்கு உங்க விரும்பிய உத்தியோகம் கிடைக்கும். மாமியார் தொல்லையுமே அகலுது. இதோட இன்னைக்கு உறவுக்காரங்க, நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. மத்தவங்களுக்காக சில பொறுப்புகளையும் ஏற்பீங்க. நீண்ட நாள் ஆசையில ஒண்ணு இன்னைக்கு நிறைவேறும். விலகி நின்றவங்க விரும்பி வந்து பேசுவாங்க. வியாபாரத்தை பெருக்குவீங்க. உத்தியோகத்துல புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சொல்லப்போனா இன்னைக்கு சாதனை குறைவில்லாத நாள் தான். ஆனா எக்காரணத்தை கொண்டும் இந்த நாளும் பொழுது நல்லதாகவே இருந்தாலும் பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். புதிய முயற்சிகளை இன்னைக்கு கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்லுவேன். மத்தவங்க கிட்ட பேசுறப்போ வீண் மனஸ்தாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால வார்த்தைகள் நிதானம் தேவை. தாயோடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. வண்டி வாகனத்துல எச்சரிக்கை தேவை. குடும்பத்துல இருக்கக்கூடிய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறது ரொம்ப அவசியம். வியாபாரம் சிறப்பா இருக்கும். கூடவே இன்னைக்கு உங்களோட செல்வாக்கு உயரும் நாள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சிறப்பா முடியும். தொல்லை தந்துட்டு இருந்த எதிரிகள் விலகி ஓடுவாங்க. தொலைபேசி வழியில நல்ல செய்திகள் வந்து சேரும். ஒட்டுமொத்தமா உங்களுக்கு இன்னைக்கு பிரச்சனைகள் இருந்து விடுபடக்கூடிய நாள்னு சொல்லி முடிக்கலாம். மேலும் குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு ஏற்றம் உண்டு. கடின உழைப்பிற்கான வெகுமதியும் பாராட்டும் கிடைக்கும். குடும்ப உறவுகள்ல புரிதல் சிறப்பா இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியான சூழல் இன்னைக்கு வரும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மற்றும் வேலை தொடர்பாக பெரிய மாற்றங்களை இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். உடல்நலம் தொடர்பான கவலைகள் இருந்து விடுபடுவீங்க. குடும்பத்தோட பயணங்கள் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் இன்னைக்கு வேலையிலும் சரி தொழிலையும் சரி கவனமா இருக்கணும். அதிர்ஷ்டம் உங்க பக்கம் தான் இருக்கு. வேலையில சிறப்பான சூழல் இருக்கும். செயல்பாடுகள் சிறப்பா நடக்கும். ஒட்டுமொத்தமா இந்த சிம்ம ராசிக்காரங்க நீங்க இன்னைக்கு எந்த துறைகள் இருந்தாலும் சரி அதுல வெற்றி பெறுவீங்க. பேரு புகழ் எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். எல்லா வழிகளிலுமே உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். புத்துணர்ச்சியோட செயல்பட போறீங்க. இன்னைக்கு எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் சரி தைரியமா எதிர்கொள்ள போறீங்க. அதிர்ஷ்டம் உங்க பக்கம் நிறைந்த நாள். உங்க பேச்சுகள்ல கூட இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துவீங்க. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இப்படி திறமைகள் மற்றும் புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையில முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். நிதி நிலையில முன்னேற்றம் அடைவீங்க. திருமணம் தொடர்பான முயற்சிகளை நல்ல செய்திகள் தேடி வரும். இன்றைய நாள்ல விநாயகரை வழிபாடு செய்யறது எந்த செயலை தொடங்கினாலும் அது வெற்றி கொடுக்கும். சொல்லப்போனா இந்த நாள் ரொம்ப ரொம்ப நல்ல நாளுங்க. குடும்ப வாழ்க்கையில விட்டு கொடுத்து போங்க.
குடும்பத்தோட நேரம் செலவிடுங்க. மத்தபடி நீங்க எதிர்பார்த்த அனைத்து காரியங்களும் வெற்றியை கொடுக்கும். தொழில் தொடர்பான லாபத்திற்கான வாய்ப்புகளும் அதிகமா ஏற்படும். எல்லாத்துக்கும் மேல வராதுன்னு நினைச்ச பணம் கைக்கு வரும். ஒரு துணிவையும் தெம்பையும் கொடுக்கும். வியாபாரத்துல உங்க வளர்ச்சிக்கு மத்தவங்க பொறாமப்படுவாங்க. தொழில்ல போட்டிகள் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும். உங்களுக்கு தெய்வ அனுகிரகம் எப்பவுமே இருக்கு. முன்னோருடைய நல்லாசையோட இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி பெறும். எதிர்பார்த்த இடங்களிலிருந்து நல்ல உதவி கிடைக்கும். நண்பர்களும் அன்பும் ஆதரவாகவும் இருப்பாங்க. கூடவே இன்னைக்கு நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். குழப்பங்கள் நீங்க குடும்பத்துல சந்தோஷம் அளிக்கும். பிள்ளைகள் பொறுப்பா நடந்துப்பாங்க. அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அன்பு தொல்லை நீங்குது. உத்தியோகம் சிறப்பா இருக்கும். வியாபாரத்துல உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய பணியாட்கள் கிட்ட ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த வேலைகள் எல்லாம் தங்கு தடை இல்லாம முடியும். மகனுக்கோ மகளுக்கோ நல்ல வரன் அமையும். உடல் ஆரோக்கியத்துல அக்கறை தேவை. உறவுக்காரங்க உதவி தேடி வருவாங்க. வியாபாரத்திலுமே புதிய உக்திகளை கையாண்டு வாடிக்கையாளர் கவருவீங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய நோக்கம் இன்னைக்கு கை கூடும். குடும்பத்துல உங்களுடைய கை ஓங்கி இருக்கும். எல்லாத்துக்கும் மேல இதனால வரைக்கும் ஏதோ பிரச்சனை இருக்கு, என்ன பண்ணாலும் ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குதுன்னு சொன்னீங்கன்னா குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். பணவரவு நல்லா இருக்கு. சொல்லப்போனா சில காரியங்களை தெளிவாக பேசி முடிச்சு காட்டுவீங்க. தம்பதியர்கிடையே இருந்த அந்த ஈகோ பிரச்சனை தீருது. பழைய கடன் பாக்கிகள் பரிசில் ஆகுது. வியாபாரத்தை பெரிய அளவுல விரிவுபடுத்தணும்னு திட்டம் போடுவீங்க. அலுவலகத்துமே நிம்மதி கிடைக்கும். அடுத்தவங்க விஷயத்துல தலையிடாம இருந்தா மட்டும் போதும். இந்த நாள் இனிய நாள் தான். அதே போல நம்பிக்கை உரியவங்களுடைய ஆலோசனை இன்னைக்கு உங்களுக்கு முக்கிய முடிவுகள் எடுக்க உதவிகரமா இருக்கும். பழைய நண்பர்கள் வீடு தேடி வருவாங்க. அடிக்கடி தொல்லை கொடுத்துட்டு இருந்த வண்டி வாகனத்தை மாத்தி புதுசா வண்டி வாகனம் வாங்க வாய்ப்பு இருக்கு. பூர்வீக வீடு, மனை, விவசாய பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு சரியாகுது. இதோட இன்னைக்கு நீங்க ரொம்ப நல்லவங்க தான். ஆனா யாருக்கும் உதவின்னு போகாதீங்க. நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்துங்க. வயதானவங்களா இருங்க, குழந்தைகளா இருங்க. மழை இருக்கக்கூடிய நேரத்துல வெளியில போகாதீங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. எந்த இடத்துலயுமே உங்களுடைய சுய கௌரவத்தை விட்டு கொடுக்காம நடந்துக்க போறீங்க. கெட்ட பேர் எடுத்தாலும் பரவாயில்ல, பொய் சொல்லி தப்பிக்க மாட்டீங்க. நேர்மையின் பக்கம் நிற்பீங்க. சோ கௌரவம் கிடைக்குது. வீட்டுல பெண்களுக்கெல்லாம் பொன் பொருள் சேரும். இறை வழிபாடு மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். ஒட்டு மொத்தமா வீட்டுல லட்சுமி கடாட்சம் இருக்கும். நீங்க செய்யக்கூடிய இறை வழிபாடு இன்னைக்கு பல மடங்கு புண்ணியத்தை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். பண கஷ்டத்துல விடுபட போறீங்க. நிதி நிலையும் முன்னேற்றத்தை காண போறீங்க. மன உறுதியோட சிறப்பா இன்னைக்கு செயலாற்ற போறீங்க. சோ எப்படி பார்த்தாலும் சரி, நூத்துக்கு நூறு சதம் இந்த நாள் இனிய நாள் தான். கூடவே இன்னைக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீங்க. நண்பர்கிட்ட மனம் விட்டு பேசுவீங்க. நீங்க தவறு விட்ட முக்கியமான பொருட்கள் இன்னைக்கு கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சில அனுபவங்களால புதிய அத்தியாயத்தை உருவாக்குவீங்க. நிர்வாகத்துறைகள்ல உங்களுடைய திறமைகள் வெளிப்படும். முயற்சிகள் இருந்த தடைகள் தாமதங்கள் விலகுது. பாராட்டுகள் கிடைக்குது. கூடவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டகரமான எண் ஒன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் சிகப்பு நிறம். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல உங்களுக்கு மாற்றங்கள் நிறைந்த நாளா இருக்கு. கூடவே வியாபாரத்துல லாபம் காணும் நாள். வேலையாட்களுக்கு ஒத்துழைப்பால நினைச்ச காரியங்கள் நிறைவேறக்கூடிய நாள். அடுத்து பூர நட்சத்திரம். வியாபாரத்துல வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகுது. குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் சரியாகுது. ஒரு வாரத்துல சொல்லனாக்க புதுமையான நாள். அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். தாமதங்கள் விலகக்கூடிய நாள். கவனமோட செயல்பட்டீங்கன்னாக்க நினைச்சதை சாதிக்க முடியும். வெளியூர் பயணங்கள்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். ஆடடா, ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு இந்த நாள் அற்புதமான நாள், அனுகூலமான நாள், அதிர்ஷ்டகரமான நாள். இன்னும் சிறப்பா இருக்கணும். எந்த ஒரு குத்தங்குறையும் நான் இன்னைக்கு அனுபவிக்க கூடாது கடவுளே, நடக்கிறதெல்லாம் நல்லதாவே நடக்கணும் அப்படின்னாக்க மகாலட்சுமி தாயார வழிபாடு பண்ணுங்க. வளமுண்டு நலமுண்டு, வாழ்க வளமுடன். நன்றிங்க.